பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. சிங்கமுகம் கொண்ட ஆவேசம் தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம் அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரமல்லி சுந்தரவல்லி அங்கையர் கல்லி குங்குமச்செல்வி வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. எல்லாரும் இருகரம் கூப்பி வணங்கிக்கோங்க. இன்று ஆடிப்பூரம் அம்பாளுக்கு வளையல் காப்பு சாத்திருக்கோம். நம் வீட்டில் எல்லோருக்கும் சுமங்கலித்தன்மையை பெருக்கி கொடுமான்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும் வேண்டிக்கோங்க. கல்யாணம் ஆகி குடும்பத்துல பிரச்சனை இருக்கிறவர்கள் அந்த பிரச்சனைகள் தீரணும், கணவன் மனைவிக்கு ஒற்றுமை பெருகணும்னு வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை வரம் வேண்டுமான்னு வேண்டிக்கோங்க. எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் எங்களுக்கு தாமான்னு வேண்டிக்கோங்க.
செல்வங்களை தரும் சிங்காரி, தீமைகளை வெல்லும் சம்ஹாரி, நிரந்தரி.
சண்டி சாமுண்டி ஓங்காரி, குங்குமம் சூடிய செந்தூரி ஈஸ்வரி.
அருளை பொழிந்திடும் எங்கள் கற்பக மேகமே, கருணை சிந்திடும் அதி அற்புத யோகமே.
எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பீங்க. இப்ப பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது அம்பாள் வந்து வரம் என்ற அவருடைய கரங்களில் இருந்து பூ கொடுத்துருக்கா. நம்ம என்னென்ன வரம் கேட்டோமோ அது எல்லாத்தையும் கொடுத்துருவா. அதுதான் அந்த சாட்சி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி.
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி,
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி.
ஜெய் உலகாளும் தாயே போற்றி,
ஜெய் உலகாளும் தாயே போற்றி.
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
சிம்ம ரூபிணியே போற்றி,
ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி.
பாதம் பணிந்தோம் போற்றி,
ஜெய் முப்பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் பாதம் பணிந்தோம் போற்றி,
ஜெய் முப்பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் அருள் வழங்கும் அன்னையே போற்றி,
ஜெய் அருள்வழங்கும் அன்னையே போற்றி.
ஜெய் கோரமரம் தருபவளே போற்றி,
ஜெய் கோரமரம் தருபவளே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே,
जय प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே அந்தமும் நீயே சர்வமும் நீயே சகலமும் நீயே பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. எங்கும் நீயே எதிலும் நீயே காண்பதும் நீயே காட்சியும் நீயே பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. வளமும் நீயே வாழ்வும் நீயே துணிவும் நீயே பணிவும் நீயே பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே. அருளும் நீயே பொருளும் நீயே இறைவனும் நீயே இறைவியும் நீயே பிரத்யங்கிரே ஜெய பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே. நீ குடிசையில இருந்தாலும் இவ இருப்பா, மாளிகையில இருந்தாலும் இவ இருப்பா. ஆனா பக்தி இருந்தாதான் நிச்சயமா இருப்பா. எங்க வச்சிருக்க, எதுக்கு பண்ற அப்படிலாம் பார்க்க மாட்டா. உள்ளன்போடு பக்தியோடு அவளை பூஜை பண்றியா, இவதான் எனக்கு கதின்னு இருக்கியா, கண்டிப்பா கூட. பக்தியை வளர்த்துக்கணும். இப்ப இங்க நிறைய சின்ன பசங்க இருக்கீங்க. அந்த சின்ன பசங்களுக்கு என்ன சொல்லி தரணும்? பக்தி சொல்லி தரணும். அப்பதான் ஒழுக்கம் இருக்கும். அப்ப எந்த கோயிலுக்கு போறியோ அந்த கோவில என்ன சொல்லி தராங்களோ அது உங்க மனசுல பதிஞ்சிடும். எந்த கோயிலுக்கு போறீங்களோ அந்த கோவில என்ன சொல்றாங்களோ அது பதிஞ்சிடும். எந்த பள்ளிக்கு அனுப்புறீங்களோ அந்த பள்ளியில என்ன பிள்ளைகளுக்கு சொல்லி தராங்களோ அது பதிஞ்சிடும். பதிகிற இடம் எது தெரியுமா? ஒன்னு கோவில், ஒன்னு பள்ளி. எப்படி? ஒன்னு கோவில், ஒன்னு பள்ளி. நல்லா படிக்கிற பையனா கூட இருப்பான், வந்து கோயிலுக்கு வந்துட்டு போட இன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு போ, இந்த மண்ணை மிதிச்சுட்டு போ, இன்னும் நல்லா படிப்ப, நல்ல புத்தி வரும், நல்ல எண்ணம் வரும், நல்ல சிந்தனை வரும். எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுன்னு உனக்கு இந்த புத்தியில இந்த அன்னை உரைப்பா. எந்த பாடத்தை படிக்கணும், எந்த பாடத்தை படிக்கக்கூடாது, எந்த பக்கத்தை படிக்கணும், எப்ப எக்ஸாம்ல எப்படி எப்படி வரும்னு புத்தியில உனக்கு காட்டி கொடுப்பான். நீ படிச்சதெல்லாம் அந்த பரீட்சையில வரும். அதுக்குதான் பக்தி தேவை. எப்படி? அதுக்குதான் பக்தி தேவை. அதை யார் சொல்லி தரணும்? தாய் தந்தை முதல் சொல்லி தரணும். யார் சொல்லி தரணும்? தாய் தந்தை. நீங்க ராகுகால பூஜை பண்றீங்க, நீங்க சொல்லி தரலாம் அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க சொல்லி தரலாம் எப்படி தெரியும்? அது ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ கணவனோ மனைவியோ யாருக்கு அந்த பக்தி இருக்கோ ஒற்றுமையா நிக்க வச்சு நம்ம எல்லாரும் யாராவது ஒருத்தர் ஆரம்பிச்சு வச்சுட்டு யார் பெரியவங்களோ அவங்க ஆரம்பிச்சு வச்சு விளக்கேற்றி இப்படிதான்ப்பா இந்த பூஜை, இதெல்லாம் இப்படி இருக்கு, இதெல்லாம் யூடியூப்ல போய் பாருங்க, எவ்வளவு மகிமை இருக்கு பாருங்கன்னு சொல்லிடணும். எத்தனை பேர் மகிமை சொல்லியிருக்காங்க யூடியூப்ல இருக்குல்ல, அந்த மகிமையெல்லாம் போட்டு காட்டுங்க. வீட்டுல டிவிலே வருது, யூடியூப்ல போட்டா டிவியில வருது இல்ல, போட்டு கேளுங்க. ஒரு நாளைக்கு 2 மகிமையாவது கேளுங்க. நமக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். ஆனா ஒருத்தங்களுக்கு மகிமை நடந்திருக்கு பார்த்தீங்களா, அவங்க நம்ம சந்தேகத்தை தீர்த்துருவாங்க. எப்படி ஒருத்தருக்கு மகிமை நடந்தா நமக்கு சந்தேகம் தீர்ந்துடும். ஓ, நமக்கு நடக்கும், அவனுக்கே நடந்திருக்குன்னா நமக்கும் நடக்கும்ல. அப்ப அந்த மகிமையை பிள்ளைகளை கேட்க வைக்கணும், நம்ம பார்க்கணும். நம்ம அம்பாளுடைய புகழை நீங்க 4 பேருக்கு சொன்னா நம்ப மாட்டான். அப்ப சொல்லும் போதே அவனுக்கு இந்த மகிமையை ஷேர் பண்ணணும். யூடியூப்ல இருந்து எடுத்து எவ்வளவு மகிமை இருக்கு உங்களுக்கு தெரியும், போனா பார்த்தா தெரியும். அதை எடுத்து குழந்தை இல்லை, 25 வருஷமா குழந்தை இல்லை, குழந்தை கிடைச்சிருக்கு, வீடு பேர் இல்லை, வீடு வாங்கணும்னு நினைச்சு கடன்காரனாவே 25 வருஷம் இருந்தாங்க, திடீர்னு வீடு அமைஞ்சிருக்கு, கல்யாணமே ஆகல, கல்யாணம் ஆயிடுச்சு இந்த பூஜையை செய்து. இப்படி எண்ணற்ற மகிமைகள் இருக்கும். செய்வனை பில்லி சூன்யம் நீங்கி இருக்கு, கடன் பிரச்சனை நீங்கி இருக்கு, இதெல்லாம் தீரவே தீராதுன்ற வியாதி நீங்கி இருக்கு, இப்படி எத்தனையோ மகிமைகள் இருக்கு. அந்த மகிமையெல்லாம் நீங்க பரப்பணும். எப்படி பரப்பணும்? நீங்க போய் பேசுறது வேற, பேசுறதை 10 பேர் பார்க்க வச்சாலே அம்பாளை நம்பிடுவான். கரெக்டா இல்லையா? பேசுறதை 10 பேரை பார்க்க வைங்க, கேட்க வைங்க. அப்படிங்கும்போது நீங்க வச்சா உங்களை தேடி வந்து யாராவது ஒரு 10 பேர் கேட்பான். 100 பேர் பார்த்தவங்க ஒரு 10 பேர் கேட்பான், என்னம்மா இது அப்படின்னு. அந்த 10 பேருக்கு நீங்க சொல்லும் போது அவங்க வீட்டுல விளக்கெரியும் போது அந்த புண்ணியம் உங்களுடைய தலைமுறைக்கு வந்து சேரும், உங்களுடைய தலைமுறைக்கு வந்து சேரும். நல்லது செய்யும்போது எவ்வளவு சங்கடங்கள் சோதனைகள் வந்தாலும் கவலைப்படக்கூடாது, அதை கடந்து போகணும். அப்பதான் நம்ம மேலும் மேலும் நன்மை செய்ய முடியும். சங்கடம் பட்டு பயந்து உட்கார்ந்தோம்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியாது. புரிஞ்சுதா? அதனால சர்வமங்கள எண்ணெய் விட்டு விளக்கேற்றுங்கள். அது உங்கள் வீட்டில் பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும். யாராலையும் வழங்க முடியாது இந்த ஒரு எண்ணெய் வழங்கிடும். புரிஞ்சுதா? சும்மா வச்சாலே உன் வீட்டுல என்ன இருக்கோ அந்த தீய சக்தி வீட்டை விட்டு ஓடுற வரைக்கும் இந்த எண்ணெய் விடாது. எப்படி? தீய சக்தி வீட்டை விட்டு ஓடுற வரைக்கும் விடாது. அந்த வீட்டுல தீய எண்ணங்களோடு நம்மளை வாழ விடாது. நமக்கு தீய எண்ணம் இருக்காது. தீய எண்ணத்தோடு பிள்ளைகள் இருந்தாலும் சரி, கணவன் இருந்தாலும் சரி, மனைவி இருந்தாலும் சரி, அந்த எண்ணம் பஸ்மமாகும். நம்ம வீட்டுக்கு தீய எண்ணத்தோட எவன் வந்தாலும் வர விடாது. நீங்க விளக்கேற்றினதுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சு பாருங்க, அதை பயன்படுத்திக்கோங்க. உடனே எனக்கு இன்னைக்கே நடக்கும்னு நினைக்காதீங்க. ஆனா கண்டிப்பா நல்லது நடக்கும். இந்த சர்வமங்கள எண்ணெயில் வேற எந்த கெடுதலும் இல்லை. இந்த எண்ணெயில, இந்த எண்ணெய் போல் ஒரு அற்புத சக்தி இந்த உலகத்தில் கிடையாது. இனிமேல் யாரும் தர முடியாது. தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. ஜெய் சர்வமங்கள எண்ணெயை விட்டு விளக்கேற்றி அத்தனை பேர் இன்னைக்கு கை தூக்குனீங்கல்ல, அத்தனை பேரும் பௌர்ணமி புஷ்பாஞ்சலி என்னைக்கு? 9ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 8 மணிக்கு பௌர்ணமி புஷ்பாஞ்சலி ஆரம்பிச்சிடும். 10 மணிக்குள்ள முடிச்சிருவேன். இங்க வந்து 10 மணிக்கெல்லாம் நம்ம மகிமை பேச ஆரம்பிச்சிடும். எப்படி பேசுங்க? நீங்க அத்தனை யூடியூப்ல வரும், பார்க்கட்டும் மக்கள். உணர்ந்தவர்கள் பேசுங்கள். உணர்ந்தவர்கள் பேசினால் நீங்கள் 10 பேரை விளக்கேற்ற வைக்கிறீங்க உங்க ஸ்பீச்சால. என்ன சொல்லணும், இதனால எனக்கு என்ன நல்லது நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, இதுக்கப்புறம் எப்படி இருக்கு, அவ்வளவுதான். இது சொல்ல முடியாதா? அது எல்லோரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சனிக்கிழமை 9:10 ராகு காலத்துல 10 மணிக்கு நம்ம அந்த மகிமை விழாவை ஆரம்பிக்கும். நீங்க பேச பேச என்ன ஆகும், ஓ இதுல இவ்வளவு, இந்த எண்ணெயில இவ்வளவு விஷயம் இருக்கான்னு பாமர மக்கள், ராகுகால பூஜை பண்றவங்க தான் இந்த எண்ணெயை வாங்கணும்னு கிடையாது, எல்லாரும் வாங்கணும். ஏன் தெரியுமா? எல்லார் வீட்லயும் பிரச்சனை இருக்கு. நம்ம பீடத்தினால் இந்த ஒவ்வொரு வீட்லையும் இந்த எண்ணெயை வாங்கிட்டு போய் விளக்கேற்றும் போது அத்தனை பேர் வீடும் நல்லா இருக்கும். எப்படி? அத்தனை பேர் வீடும் நல்லா இருக்கும். அப்புறமா பூஜை பண்ணிட்டோம். பாதகமலம் வேணா பதிவு பண்ணிக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு மகிமை விழால கொடுக்குறோம். சரியா? ஆடி மாதத்தில் வைத்து வழங்கப்படுகின்ற பாதகமலம் அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு கொடுக்குறோம். தயவு செய்து பாதகமலம் இல்லாதவர்கள், ராகுகால பூஜை செய்து அம்பாளை உணர்ந்தவர்கள் வீட்டில் அவளை அழைச்சிட்டு போங்க. ஆடி மாசத்துல கூட்டு போய் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளை ஆட்டி வைக்கின்ற பிணிகள் எல்லாம் ஓடிவிடும். புரிந்தவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல ஆடி அஷ்டமி முடிச்சிட்டோம் இல்லையா? ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி முடிச்சிட்டோம். ஆனா ஆகஸ்ட் 15 இன்னொரு தேய்பிறை அஷ்டமி நடுநிசி ஹோமம் இருக்கு. எப்படி? ஆகஸ்ட் 15 ஆடி அஷ்டமி இன்னொன்னு. இந்த ஆடி மாசத்துல 2 அஷ்டமி கிடைச்சிருக்கு. அதனால இதுவரை நான் ஆடி மாசத்துல மிளகு ஹோமம் ஆரம்பிச்சோம், என்னால அந்த முதல் மாசத்துல செய்ய முடியல, முதல் நாள்ல செய்ய முடியல, 17ஆம் தேதி வந்துச்சு, செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த ஆடி மாதத்துல இன்னும் ஒரு நாள் இருக்கு. என்ன நாள்? ஆகஸ்ட் 15 நடுநிசி ஹோமமாக மிளகு ஹோமம் செய்யப்படும். செய்ய தவறியவர்கள், செய்தவர்கள், முடிந்தவர்கள் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மிளகு ஹோமம் என்பது என்னன்னா, உங்க கையில மிளகு கொடுக்கும், அதுல முக்கியமான மூலிகையை வைக்க சொல்லியிருக்க அம்பாள், அதெல்லாம் முறிஞ்சு உங்களுக்கு வெள்ளை துணியை கையில கொடுக்கும். நீங்க கையில வாங்கி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணாலே நாம் செய்த பாவ வினைகள் அனைத்தும் கரைந்து போய்விடும். அம்பாளுடைய யாகத்துல போடும்போது அது பஸ்பமாயிடும். இதுவரை நமக்கு பில்லி சூன்யம் ஏவல்கள் நிறைய செஞ்சிட்டு இருப்பாங்க, யாருன்னே தெரியாது. யார் வேணா செய்யட்டும், நமக்கு யாரும் தேவையில்லை. எப்படி? சரி, கெட்டது செஞ்சு எனக்கு செய்வினை இருந்தால் தான் நம்ம செய்யணுமா? கிடையாது. நம்ம கிட்ட கெட்டது இருந்தாலே நல்லது நடக்காது. எப்படி? கெட்டது போகணும். தீய குணங்கள் விலகினால் நல்ல குணங்கள் வெளியில வரும். நம்ம வீட்டை விட்டு கெடுதல் போனா வீட்டுல நல்லது நடக்கும். அது வரைக்கும் வீட்டுல நல்லது நடக்காது. அதுக்கு சர்வமங்கல எண்ணெய் கொடுத்தாச்சு, அது அந்த வேலையை அது பார்த்துக்கும். ஆனா நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் ஜாதக ரீதியாக மோசமான கர்ம வினைகள், நமக்கு எப்பொழுதும் பில்லி சூன்யம் ஏவல்கள் செய்யறாங்க, சர்வமங்கல எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றியும் பிரச்சனை வருது, செய்வினையால் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மிளகு ஹோமத்தை தொடர்ந்து செய்யுங்க. ஒரே ஹோமத்திலே பல மாற்றம் வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. நான் மிளகு ஹோமம் செய்வதற்கு அந்த இடம் அவ்வளவு சாமி சுத்தமா இருக்கணும். எப்படி? அந்த இடத்துல அம்பாளுடைய சக்தி அதிகமாக இருக்க வேண்டும், பெருகி இருக்கணும். அப்பதான் அது எல்லாருடைய பாவத்தையும் போக்க முடியும். அதனால இந்த மிளகு ஹோமம் செய்தால் நம் பாவங்கள் போகும், நம்மை நோக்கி வருகின்ற தீய சக்திகள் விலகி போகும், நம்மிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் தீய குணங்கள் விலகி போகும், உற்றார் உறவினர்கள் கெட்டவர்கள் யாராக இருந்தால் விலகி போவார்கள். தயவு செய்து ஆடி மாசத்தை நமக்கு இன்னொரு தேய்பிறை அஷ்டமி கிடைச்சிருக்கு, அடியார்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரியா? அதனால இப்ப அம்பாளுக்கு நன்றி சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை பூர்த்தி செய்வோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜையை கொடுத்து பிராணகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜையை கொடுத்து பிராணகால பூஜையை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி. நல்லதை கெட்டதை சொல்லி தந்தமைக்கு நன்றி. ஆபத்திலிருந்து காப்பதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி. கணவன் மனைவி ஒற்றுமையை பெருக்கி தந்தமைக்கு நன்றி. இது போல எண்ணற்ற மகிமைகளை எங்களுக்கு கொடுத்தமைக்கு நன்றி. எங்கள் தலைமுறை உள்ளவரை எங்கள் இந்த பூஜையை செய்வோம். எங்களை காத்து வழிநடத்துமா தாயே. எங்கள் நன்றியை உன் பாதத்தில் காணிக்கையாக்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை.
குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் சொல்லும் வார்த்தைதான் குரு ஏற்றும் தீபம். குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும்.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது 1 லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும்.
பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9025233000, 9840086373.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17.
நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ PrathyangiradasaSwamiகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.